இந்த இனப்படுகொலைக்கும் இவ்வாறு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கும் உள்ளக விசாரணை மூலம் ஒரு நீதி கிடைக்காது என்பது தமிழ் மக்களுடைய உறுதியான நிலைப்பாடு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் யுத்தம் நடைபெறுகின்ற பொழுது ஐநா இலங்கை அரசுக்கு முழுமையாக துணை நின்று இந்த இன அழிப்புக்கு துணை நின்று ஐநா யுத்தம் முடிந்த பிற்பாடு இன அழிப்பு செய்தவர்களிடமே அந்த பொறுப்புக்குரல் விவகாரத்தை ஒப்படைத்துக் கொண்டு வருவது என்பது மிகவும் ஏமாற்றகரமான ஒரு விடயம் தமிழ் மக்கள் மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் தொடர்ச்சியான ஒரு கட்டமைப்புசார இன அளிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்து நேரடியான இனப்படுகொலையையும் மேற்கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே அதனுடைய ஒரு உச்சகட்டமாக சுமார் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்துக்கும் அதிகமான தமிழ் மக்கள் ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளினாலே மிக கொடூரமான முறையிலே கொண்டொழிக்கப்பட்டிருக்கின்றார்கள் உணவு தடை மருந்து தடை போன்றவற்றையும் ஆயுதமாக பயன்படுத்தி அந்த இனப்படுகொலை அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது அதே நேரத்திலே இந்த எண்பத்தி கிட்டத்தட்ட எழுபத்தொம்பது எண்பதாம் ஆண்டுகளுக்கு பிற்பாடு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் யுவதிகளும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலும் அவர்களோடு இணைந்து இயங்கிய துணை இராணுவ குழுக்களாலும் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள் குறிப்பாக யாழ்ப்பாணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஒக்டோபர் மாதத்திற்கு பிற்பாடு சந்திரிக்க அரசாங்கத்தினால் சூரியகதர் இராணுவ நடவடிக்கை மூலம் ஒரு ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட பின்னர் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலே ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் யுவதிகளும் யாழ்ப்பாண மாவட்டத்திலும் கூட காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள் இவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்கள் பெருமளவானவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம் இப்பொழுது செம்மணியிலே நூறுக்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் வெளிவந்திருக்கின்றது இந்த இல புதைகுழி என்பது ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலே கைது செய்யப்பட்டு மிக கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு பெண்கள் பாலியல் வளர உள்ளாக்கப்பட்ட நிலையிலே கொண்டு புதைக்கப்பட்டவர்களுடைய எலும்புக்கூடுகள் என்பதில் எந்தவிதமான சந்தேகங்களும் இல்லை இந்த இனப்படுகொலைக்கும் இவ்வாறு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கும் உள்ளக விசாரணை மூலம் ஒருபொழுதும் நீதி கிடைக்காது என்பது தமிழ் மக்களுடைய உறுதியான நிலைப்பாடு அதனால் எங்களுக்கு நடைபெற்ற அந்த இன அழிப்பு குற்றங்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் போர்க்குட்டங்கள் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள் இன அழிப்பு குற்றங்களுக்காக ஒரு சர்வதேச விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும் முழுமையான சர்வதேச விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும் அது தொடர்பான ஒரு தீர்மானம் ஐநாவினுடைய பொதுச்சபையிலே நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இந்த பொறுப்புக்கூறல் தொடர்பாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் இருந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் அந்த அந்த தீர்மானமானது முற்று முழுதாக உள்ளக விசாரணையை வலியுறுத்துகின்ற தீர்மானமாகவே இருந்து வந்திருக்கின்றது அதன் காரணமாக இந்த பதினைந்து வருடங்களில் தமிழர்களுக்கு எந்த நீதியும் கிடைக்கவில்லை ஐநா யுத்தம் நடைபெறுகின்ற பொழுது ஐநா இலங்கை அரசுக்கு முழுமையாக துணை நின்று இந்த இன அழிப்புக்கு துணை நின்று ஐநா இன யுத்தம் முடிந்த பிற்பாடு இன அழிப்பு செய்தவர்களிடமே அந்த பொறுப்புக்குரல் விவகாரத்தை ஒப்படைத்து கொண்டு வருவது என்பது மிகவும் ஏமாற்றகரமான ஒரு விடயம் அதிலே பாதிக்கப்பட்ட தமிழ் தரப்பில் இருந்தும் சில தரப்புகள் வந்து அந்த உள்ளக விசாரணையை ஆதரித்து வந்ததனுடைய விளைவாக இன்று வரை எங்களுக்கு நீதி கிடைக்காமல் இருக்கின்றது இந்த காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்பது கண்டறிவதற்கும் இந்த உள்ளக விசாரணை மூலமாக தீர்வு ஒத்துழைத்த காரணத்தினாலே இன்று வரை என்ன நடந்தது என்பது கண்டறியப்படாமல் இருக்கின்றது ஆகவே இந்த உள்ளக விசாரணை நாடகங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் இந்த செம்மணி விவகாரத்தில் கூட வந்து மீண்டும் அதை ஜனாதிபதிக்கு அதை விசாரியுங்கள் என்று கேட்பதன் மூலமாக வந்து ஒரு உள்ளக விசாரணைக்கு வாய்ப்பு கொடுக்கின்ற முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது அந்த தவறு இனிமேல் நடக்கக்கூடாது எங்களை பொறுத்தவரையிலே ஒரு முழுமையான சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் அது தொடர்பான ஒரு தீர்மானம் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் எடுக்கப்பட வேண்டும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய தலைவர் ஆணையாளர் போன்றவர்கள் இந்த பொறுப்புக்குரல் விவகாரத்தை மனித உரிமைகள் பேரவையினுடையாக செயல்படுத்த முடியாத அந்த முயற்சி பதினைந்து ஆண்டுகளிலே முற்றுமுழுதாக தோல்வியடைந்திருக்கிறது என்பதனை ஐநா செயலாளருக்கு தெரியப்படுத்தி மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவரிடம் பாரப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய குறிக்கோளாக இருக்க முடியும் எங்களை பொறுத்தவரையிலே அதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது